ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு தமிழ்நாடு அரசு அலுவலகத்தில் பணி நியமனம் செய்யப்பட்ட அரசு பணியாளர்களுக்கு கருவூல கணக்குத்துறையின் இணையதளமான W W W dot C P S dot T N dot G O V இணையதளம் வழியாக சிபிஎஸ் எண் வழங்கப்பட்டு வருகிறது. அவ்வாறு வழங்கப்படும் சிபிஎஸ் எண்ணில் அவர்களின் மாத ஊதியத்தில் பே மற்றும் டிஏவில் பத்து சதவீத தொகையானது மாதந்தோறும் பிடித்தம் செய்யப்பட்டு வரவு வைக்கப்படுகிறது. சிபிஎஸ் எண்ணில் வரவு வைக்கப்பட்ட தொகை பணியாளர்கள் ஓய்வு பெற்ற பிறகு அரசாணை எண் ஐம்பத்தி ஒன்பது நிதித்துறை நாள் இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் குறிப்பிட்டுள்ளபடி வழங்குவதற்கான அனைத்து பணிகளும் மேனுவலாக நடைபெற்று வந்த நிலையில் தற்போது கருவூல கணக்கு துறையினால் நிர்வகிக்கப்படும் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் இணையதள மென்பொருள் வழியாக முற்றிலும் காகிதமற்ற முறையிலும் ஓய்வு பெறும் அரசு ஊழியர்களின் பணப்பயன்களை எளிய முறையிலும் காலதாமதமின்றியும் அவர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்க online C P S final settlement process திட்டம் அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. Online C P S final settlement proposal அனுப்ப பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள். லாகின் பேஜை கிளிக் செய்து யூசர் ஐடி பாஸ்வேர்டினை கொடுத்து சைன்இன் செய்வதன் மூலம் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ்னை கிளிக் செய்து எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ் ரெக்வஸ்ட் வழியாக திரையில் தோன்றும் சிபிஎஸ் ஐகானை கிளிக் செய்து ரிப்போர்ட்டில் உள்ள C P S final settlement self service action பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். கிளிக் செய்த பிறகு கண்டினியூ கொடுத்து சப்மிட் செய்ய வேண்டும். சப்மிட் செய்யப்பட்ட பிறகு மானிட்டர் ரெக்வஸ்டில் உள்ள ஸ்டேட்டஸ் கம்ப்ளீட் ஆனதும் வியூ அவுட்புட்டினை கிளிக் செய்து annexure one prefill form download செய்ய வேண்டும். டவுன்லோட் செய்யப்பட்ட அனெக்சர் ஒன் ப்ரீஃபில் ஃபார்மில் உள்ள name, I F H R M S number, C P S number, designation, address, retirement type, working office details, last paid on particulars சரியாக இருக்கும் பட்சத்தில் சிக்னேச்சர் ஆஃப் கிளைமண்ட் என்ற இடத்தில் பணம் கோருபவரின் கையொப்பமிட்டு ஸ்கேன் செய்ய வேண்டும். ஸ்கேன் செய்த ப்ரீஃபில் அப்ளிகேஷனை மீண்டும் சிபிஎஸ் ஐகானில் உள்ள சிபிஎஸ் ஃபைனல் செட்டில்மெண்ட் இஎஸ்எஸ்ஸில் கிரியேட் செய்து ரிவ்யூ பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். பிறகு ஆட் அட்டாச்மெண்ட்டில் ஸ்கேன் செய்து வைக்கப்பட்ட ப்ரீஃபில்டு அப்ளிகேஷனை செலக்ட் செய்து அப்ளை கொடுத்து அப்லோட் செய்ய வேண்டும். அப்லோட் செய்யப்பட்ட பிறகு அப்ரூவல் குரூப்பினை தேர்வு செய்து சப்மிட் செய்த பிறகு டிடிஓ லாகினில் ரிசீவ் ஆன ஃபைனல் செட்டில்மெண்ட் நோட்டிஃபிகேஷனை ஐவிஏ மூன்று லெவலிலும் அப்ரூவ் செய்ய வேண்டும். பிறகு டிடிஓ ஹெச்ஆர் இனிஷியேட்டரில் ஹெச்ஆரில் ஸ்கீம் ஐக்கானை கிளிக் செய்து சிபிஎஸ் நியூ பென்ஷன் ஸ்கீம் என்பதனை கிளிக் செய்து சிபிஎஸ் ஃபைனல் செட்டில்மெண்ட் இனிஷியேஷன் சர்ச்சில் பர்சன் டைப் எக்ஸ் எம்ப்ளாயியை தேர்வு செய்து ரெக்கவரி கொடுக்கவும். பிறகு எக்ஸ் எம்ப்ளாயி நம்பர் கொடுத்து கோ ஆக்ஷன் கிரியேட் பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு டிடிஓ ஃபோன் நம்பர் மற்றும் டிடிஓ இமெயில் ஐடியை டைப் செய்யவும். பெனிஃபிஷரி டைப்பில் ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு எம்ப்ளாயி என்பதனையும் இறந்த பணியாளர்களுக்கு நாமினி என்பதனையும் தேர்வு செய்யவும். டிடிஓ லெட்டர் நம்பர் டைப் செய்யவும். பிறகு தற்போது புதிதாக சேர்க்கப்பட்டுள்ள ப்ரிஃபர்டு ஆக்ஷன் என்பதனை கிளிக் செய்வதன் மூலம் ஆஃப்லைன் பில் மற்றும் ஆன்லைன் பில் என இரண்டு விதமான பில் டைப் திரையில் தோன்றும். அதில் ஆஃப்லைன் பில் என்பது ஏற்கனவே C P S final settlement amount approve செய்து ஹார்ட் காப்பி பெறப்பட்டவர்கள் மட்டுமே bill generation for online authorisation received என்பதனை தேர்வு செய்து திரையில் தோன்றும் நான்கு கான்ட்ரிபியூஷன் அமௌண்ட் மற்றும் இன்ட்ரெஸ்ட் டேட் கொடுத்து ரிவ்யூ பட்டன் கிளிக் செய்து அட்டாச்மெண்ட்டில் தேவையான ஆவணங்களை தேர்வு செய்து பதிவேற்றம் செய்யவும். பிறகு அப்ரூவல் குரூப்பினை செலக்ட் செய்து சப்மிட் கொடுத்தவுடன் ஃபினான்ஸ் பேரோல் ரிசல்ட்டில் ஹார்ட் காப்பி மற்றும் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் அமௌண்ட் சரிபார்த்து பில் ஜென்ரேஷனில் சப்ளிமெண்ட்ரியில் சிபிஎஸ் ஃபைனல் செட்டில்மெண்ட்டினை தேர்வு செய்து எக்ஸ் எம்ப்ளாயினை தேர்வு செய்தும் பில் ஜென்ரேட் செய்து ட்ரெஸரிக்கு ஃபார்வர்ட் செய்ய வேண்டும்.
புதிதாக ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு ப்ரிஃபர்டு ஆக்ஷனில் இரண்டாவதாக உள்ள ஆன்லைன் ப்ராசஸ் இனிஷியேஷனை செலக்ட் செய்து, தேவையான ஆவணங்களை அட்டாச் செய்து, அப்ரூவல் குரூப் செலக்ட் செய்து சப்மிட் செய்யவும். டிடிஓ அப்ரூவர் சப்மிட் செய்த பிறகு ஓய்வூதிய கருத்துரு கருவூல கணக்குத்துறை ஆணையரகத்தில் உள்ள சிபிஎஸ் செல் பிரிவுக்கு அனுப்பப்பட்டு அங்கு கருத்துருக்களின் தரவுகள் சரிபார்க்கப்படும். அனைத்து தரவுகள் சரியாக இருக்கும் பட்சத்தில் அரசு தகவல் தொகுப்பு விவர மைய கணக்கு அலுவலர் அவர்களிடமிருந்து பெறப்படும் இறுதி கணக்குத்தாள் அடிப்படையில் கருவூல கணக்குத்துறையின் கூடுதல் இயக்குனர் என்பிஎஸ் அவர்கள் பங்களிப்பு ஓய்வூதிய திட்ட இறுதி ஒப்பளிப்பு ஆணைக்கு அப்ரூவல் வழங்குவார். இதில் தரவுகள் தவறாக இருக்கும் பட்சத்தில் அதனை சரி செய்து மீண்டும் கருத்துரு அனுப்ப கோரி கருத்துருக்கள் ரிஜெக்ட் செய்து டிடிஓக்கு அனுப்பப்படும். கூடுதல் இயக்குனர் என்பிஎஸ் அவர்களால் அப்ரூவல் வழங்கப்பட்ட பிறகு பங்களிப்பு ஓய்வூதிய திட்ட இறுதி ஒப்பளிப்பு ஆணை மற்றும் இறுதி கணக்குத்தாள் ஓய்வு பெற்ற பணியாளருக்கும் ட்ரெஸரி அலுவலர் மற்றும் டிடிஓ அவர்களுக்கும் நோட்டிபிகேஷனாக சென்றடையும். C P S final settlement bill processing method. Finance payroll ப்ராசஸில் எக்ஸ் எம்ப்ளாயினை தேர்வு செய்தும் சர்ச் பட்டனை கிளிக் செய்தும் உரிய எக்ஸ் எம்ப்ளாயின் எலமெண்டில் உள்ள சிபிஎஸ் கான்ட்ரிபியூஷன் இன்ட்ரெஸ்டில் உள்ள தொகையையும் சிபிஎஸ் ஃபைனல் செட்டில்மெண்ட் ஆர்டரில் உள்ள தொகையையும் சரியாக உள்ளதா என சரிபார்த்து ப்ராசஸ் சப்ளிமெண்ட்ரியில் உள்ள சிபிஎஸ் ஃபைனல் செட்டில்மெண்ட்டினை தேர்வு செய்து சப்மிட் செய்யவும். பிறகு மானிட்டர் ரெக்வஸ்டில் ஸ்டேட்டஸ் ரெக்வஸ்ட் கம்ப்ளீட் ஆன பிறகு ரெக்வஸ்டை சரிபார்த்து ஜென்ரேட் பில்லில் சப்ளிமெண்டரி சேலரி பில்லாக ரன் செய்து பில் ஜென்ரேட் செய்வதன் மூலம் பில் நம்பர் வழங்கப்படும். அதன் அடிப்படையில் சிபிஎஸ் ஃபைனல் செட்டில்மெண்ட் பட்டியல் தயார் செய்து உரிய கருவூல அலுவலகத்தில் சமர்ப்பிப்பதன் மூலம் உரிய ஓய்வு பெற்ற சிபிஎஸ் பணியாளரின் சிபிஎஸ் ஃபைனல் செட்டில்மெண்ட் தொகை வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும்.